அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் தசகம் முப்பத்தி ஏழு ஸ்லோகம் ஆறிலிருந்து பத்தும் அதற்கான விளக்கமும் பார்க்க போகிறோம். இப்போது ஆறாவது ஸ்லோகம். மகாவராகம் குருஷுத்தரேஷு பூராகவம் கிம் புருஷே ஹனுமான் தம் நாரதோ பாரதவர்ஷவர்த்தி நரம் ச நாராயணமாஸ்ரயந்தே. இப்போ இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. தம் அதாவது அவரை, விஷ்ணுவை, நரம் நாராயணம் ச நரநாராயண ஸ்வரூபத்தில் பார்த்து பாரத வருஷவர்த்தி பாரத தேசத்தில் வசிக்கின்ற நாரதகா ஸ்ரீ நாரத மகர்ஷியும் ராகவம் ஸ்ரீராமனாக கண்டு கிம் புருஷே ஹனுமான், ஹனுமான் வந்து ராமனா அவரை வந்து ஆராதிக்கிறார். மகாவராகம் மகாவராகி வராக ரூபியாக கண்டு உத்தரேஷு குருஷுஹு உத்தர குருதேசங்களில் வசித்து கொண்டு பூ ச ஆஸ்ரயந்தே பூமி தேவியும் ஆசிரயித்து வருகின்றனர். இப்போ இந்த ஜம்பூத்வீபத்தை நவ வருஷமாக பிரிச்சிருக்கான்னு சொல்கிறோம் இல்லையா? எல்லா வருஷத்துலேயும் பார்த்தேன்னா மகாவிஷ்ணுவை தான் விதம் விதமான ரூபத்தில் வணங்குறாங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ யார் யார் எதை வணங்குறா அப்படிங்கிறத ஒரு சுருக்கமாக ஒரு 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 ரீகேப் மாதிரி பார்க்கலாம் நம்ம, சரியா? இலாவிரதத்தில் சிவன் வந்து சங்கர்ஷ்ணரை வேண்டிக்கிறார். பத்ராச்சலம் பத்ரஸ்ரவசுகள் ஹயக்ரீவனை வேண்டிக்கிறார். ஹரிவர்ஷம்ல பிரகலாதன் நரசிம்மனா வேண்டிக்கிறார். கேதுமாலம் லக்ஷ்மி தேவி காமதேவன், ரம்யகம் வைவஸ்வத மனு மத்ஸ்யம், ஹிரண்மயம் அர்யமா கூர்மம், உத்தரகுரு பூமி தேவி மகாவராகம், கிம்புருஷம் ஹனுமான் ஸ்ரீராமன், பாரதம் ஸ்ரீ நாரதன் நரநாராயணர்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுதான் இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ ஏழாவது ஸ்லோகம். சத்கர்ம பூமிர் பரதஸ்ய ராஜ்யம் சந்தியத்ர வைகுண்ட கதைகசக்தாः தீர்த்தானி புண்ணியா ஸ்ரமபர்வதாश्च ஜன்மாத்ர தேவாः ஸ்பிருஹயந்த்யஜஸ்ரம். இப்போ இந்த ஏழாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. பரதஸ்ய ராஜ்யம், பரதனுடைய ராஜ்யமான பாரதம். இதை இவாளாம் வெள்ளைக்காராலாம் வந்து தான் இந்தியான்னு பேரை மாற்றினாலே தவிர நம்ம தேசத்தோட பேர் பாரதம் தான். சத்கர்ம பூமி, பாரதம் தான் கர்ம பூமி. நீங்கள் வெளி தேசத்தில் இருந்துட்டு நான் வந்து தவசம் பண்ணுறேன், நான் அப்படி பூஜை பண்ணுறேன், நான் இப்படி பண்ணுறேன்னு நீங்கள் என்ன தான் சொன்னால் கூட இந்த பாரத தேசத்தில் இருந்துண்டு நீங்கள் பண்ணுறதுக்கெல்லாம் தான் பலனே தவிர ம மற்ற அந்நிய தேசங்களில் இருந்துண்டு, அதாவது உங்களுக்கு ஆத்ம திருப்தி கிடைக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா காலதேச வர்த்தமானத்தை உத்தேசித்து நம்ம வந்து சம்பாதிக்கிறதுக்காக போகிறோம். ஆனால் என்ன பண்ணிவிடுறோம், அங்கேயே செட்டில் ஆகிடுறோம். அதுதான் அங்கே தான் நம்ம தப்பு பண்ணுறோம். கடைசியில் அப்பா அம்மாக்கள்லாம் இங்கே வந்து நானா நானி கோனா கோணின்னு எங்கேயோ உட்காந்துட்டு இருக்கா பாவம். அவள்லாம் அங்கேருந்து பணமாக அனுப்புகிறாளே தவிர யாரும் உடம்பால் அப்பா அம்மாவுக்கு செய்யறதுக்கு தயாராக இல்லை. அதே மாதிரி காரியங்களெல்லாம் கூட பாவம் ரொம்ப ரெடிமேடாக எல்லாரும் அந்த ஹோம்லேயே பண்ண சொல்லிவிடுறா, பணத்தை மட்டும் அனுப்புகிறா அவள்லாம். ஸோ இப்போ இது மாதிரிலாம் பண்ணுறதுனால எந்த பலனுமே கிடைக்க போகிறது இல்லை அப்படிங்கிறத தான் நாம் தெரிஞ்சுக்கணும். சத்கர்மாங் கர்மங்கள் செய்வதற்கு உகந்த பூமி எதுன்னு பார்த்தேன்னா பாரதம் தான். அதனால தான் மேரா பாரத் மகான்னு சொல்கிறா. ஏன்னா ஒவ்வொரு மண மணல் துகள்லையும் நீங்கள் பார்த்தேன்னா அப்படியே அவெல்லாம் பா நடந்து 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 போய் இந்த பாரத தேசத்தை புண்ணியமாக்கியிருக்கா. ஆதிசங்கரர்லேருந்து ராமானுஜர்லேருந்து பெரிய பெரிய மகான்கள்லாம் பார்த்தேன்னா அப்படியே பாத யாத்திரையாக போய் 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 இந்த பாரத தேசத்தையே வலம் வந்திருக்கா. அப்போ அதோடைய பலன்களெல்லாம் நம்ம அனுபவிக்கணும்னா நம்ம இங்கே தான் இருக்கணும். நம்ம ஆயிரம் குத்தம் குறை சொல்லிண்டு நம்ம நாட்டையே நம்ம வந்து துவேஷிச்சுண்டு உட்காந்துன்னு இருக்கோம். அது வந்து மகா தப்புங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அத்த வைகுண்ட கதைக்க சக்தா சந்தி, இங்கு வைகுண்ட கதைகளில் மட்டுமே விருப்பமுடைய பக்தர்கள் உள்ளனர். தீர்த்தானி புண்ணியாசிரம பர்வதாக, இங்கு புண்ணிய தீர்த்தங்கள் புண்ணிய ஆசிரமங்கள் புனிதமான மலைகள் ஆகியவை உண்டு. தேவாக அத்திர ஜன்ம, தேவர்கள் இங்கு ஜன்மா கிடைப்பதற்கு அஜஸ்ரம் ஸ்பிருகயந்தி, எப்போதும் ரொம்ப ஆசைப்படுறாளாம். இந்த மனுஷாலாம் இப்படி இந்த பாரத தேசத்துல இருந்துட்டு இப்படி புண்ணியம் பண்றாளே, இப்படி சத்சங்கமா இருந்துட்டு வந்து பகவத் கதைகளெல்லாம் அனுபவிக்கிறாளே, நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையே. நம்ம வேணா நினச்சிக்கலாம் அப்படியே சொர்க்கத்துல வந்து அவெல்லாம் ஜாலியா இருக்கா, ரொம்ப ஊர்வசி டான்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கான்னு. எத்தனை நேரம் பார்த்துட்டு இருக்க முடியும்னு நினைக்கிறேள்? அங்கே பசியும் கிடையாது, தாகமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்கள் எத்தனை நேரம் வந்து இந்த இதை குடிச்சுண்டு சுறாபானத்தையும் எல்லா பானத்தையும் குடிச்சுண்டு நீங்கள் எத்தனை நேரம் உட்காந்துட்டு இருப்பேள் நினச்சிட்டு இருக்கேள்? கண்டிப்பாக நம்ம தேசத்தில் நம்ம மனித உருவில் இருந்துட்டு நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு ரூபா சாப்பிட்றோம் பாருங்கோ, அதற்கு ஈடு எதுவுமே கிடையாதுன்னு தேவர்கள் எல்லாமே நம்மளை பார்த்து பொறாமப்படுறாளாம். பார்த்துக்கோங்க, நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், நம்ம தான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம்லாம் புலம்புறோமே. நம்ம ரொம்ப பெருமைப்பட்டுக்கணும். நம்ம இந்த மாதிரி ஒரு பாரத தேசத்தில் நம்ம இப்படி பிறந்ததுக்கே நம்ம பகவானுக்கு நம்ம நன்றி சொல்லணும். நம்ம இதுதான் வந்து நம்ம இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ எட்டாவது ஸ்லோகம். பிரஹ்லாத பௌத்ரஹ சுதலாதிவாசஹ சுரக்ஷிதச்சாத்ம நிவேதனேன வார்தக்யரோகக்லம பீதிமுக்தோ மகாபலிர் வாமனமேவ நௌதி. இப்போ இந்த எட்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. பிரஹ்லாத பௌத்ரஹா, பிரஹ்லாதனுடைய பேரன் யாரு? பலி சக்கரவர்த்தி. சுத்தலத்தில் தானே வசிக்கிறார். சுரக்ஷிதச்சாத்ம நிவேதனேன, என்ன அவர் வந்து தன்னோட ஆத்ம சமர்ப்பணம் மூலமாக சுரக்ஷிதா நன்கு காப்பாற்றப்படுபவனும், வார்த்தக்கிய பீதிக்கிளம பீதமுக்தா, அந்த வயோதிக தன்மை, ரோகம், வாட்டம், பயம் இதெல்லாம் கிடையவே கிடையாதான் அவருக்கு. சுத்தலாதி வாசகா, சுத்தலத்தில் வசித்து கொண்டிருக்கும் பிரஹ்லாத பௌத்ரஹா மகாபலியானவர் வாமனம் ஏவ நௌதி, மகாபலி வாமனனையே துதிக்கிறார். ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். பிரகலாதன் வந்து அசுரனுடைய பையனாக இருக்கலாம், அசுர குலத்தை சேர்ந்தவனாக இருக்கலாம். ஆனால் பிரகலாதாழ்வார் அப்படின்னு நம்ம சொல்கிற அளவுக்கு அவர் பகவானை வந்து அப்படி துதிச்சிருக்கார். அப்போ அதாவது நம்ம வந்து நம்ம செய்கிற நற்கர்மங்கள்லாம் பாருங்கோ, பேரம் வரைக்கும் கொள்ளு பேரம் வரைக்கும் போய் சேர்றது பாருங்கோ. இந்த மகாபலி சக்கரவர்த்தியும் பாருங்கோ அசுர குலத்தில் பிறந்தவராக இருக்கலாம். ஆனால் அந்த பிரகலாதனுடைய பேரன் அவர் சொல்லியிருக்கார், ப்ராமிஸ் பண்ணியிருக்கார், இருபத்தோரு தலைமுறைகளுக்கு நான் உங்களை உன்னை காப்பாத்துறேன்னு பிரகலாதனுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கார் மகாவிஷ்ணு. அந்த ஒரு பலனை வந்து மகாபலி சக்கரவர்த்தி அனுபவிக்கிறார் பாருங்கோ. அதெல்லாம் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயங்கள். இதெல்லாம் பெரியவா தெரிஞ்சுக்கணும். நம்ம பண்ணுற தவறுகள், நம்ம பண்ணுற நன்மைகள், இதெல்லாமே நம்மளுடைய தலைமுறையினருக்கு போய் சேருங்கிற நாலேஜ் நமக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எது செய்யும் போதும் நாலு தடவை யோசித்து செய்வோம். இதுதான் இந்த எட்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ ஒன்பதாவது ஸ்லோகம். சஹஸ்ரசீர்ஷா சிரசா ததக்ஷ்மா ஹலிஹரேஸ்தாமசமூர்த்திரார்யைஹ சம்ஸ்தூயமானஹ சஹநாககன்யஹ பாதாளமூலே ச சலீலமாஸ்தே. இப்போ இந்த ஒன்பதாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. சஹஸ்ரசீர்ஷா ஆயிரம் தலைகளுடைய உள்ளவனும், சிரசாக்ஷ்மாம் ததத் ஒரு தலையினால் பூமியை தாங்குபவனும், சங்கர்ஷ்ணர் அவர்தான் பலராமர், அவர்தானே பலராமராக வந்தார். ஹலி அப்படின்னா என்ன? கலப்பை, அதை வச்சுட்டு இருக்கிறவரும், ஆரியை சம்ஸ்தூயமான உத்தமர்களால் துதிக்கப்படுபவனும், சக நாககன்யகா நாகக்கண்ணீருடன் கூடியவனுமான ஹரேஹே தாமசமூர்த்திகி விஷ்ணுவினுடைய தாமசமூர்த்தியான சங்கர்ஷணன் பாதாள மூலே பா பாதாள லோகத்தில் சலீலம் ஆஸ்தேச்ச லீலா விலாசங்களோடு கூட வசிக்கின்றார். அவருமே பார்த்தேன்னா அது ஒரு விதமான விஷ்ணுவோட அம்சம்தான். அதனால தான் சங்கர்ஷணாய நமகான்னு விஷ்ணுவோட நாமத்தில் அந்த ஒரு பேரும் வருது. அதனால் இப்போ இதெல்லாம் ஒவ்வொரு லோகத்தில் எந்தெந்த அம்சங்களோடு இருக்கார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டோம். இது ஒன்பதாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது பத்தாவது பூர்த்தி ஸ்லோகம். விசித்திர ரூபம் ஜகதாம் ஹிதாய சர்வே ஸ்துவந்த்யச்யுதமித்த பக்த்யா ஏனம் குருத்வம் வரதானதக்ஷம் மாதஹ கிருபார்த்ரே வரதே நமஸ்தே. இப்போ இந்த பூர்த்தி ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. சர்வே இத்த பக்தியா அனைவரும் அதிக பக்தியுடன் ஜகதாம் ஹிதாய உலக நன்மைக்காக விசித்திர ரூபம் பலவிதமான ரூபங்கள் கொண்ட அச்சுதம் ஸ்துவந்தி விஷ்ணுவை துதிக்கின்றனர். துவம் ஏனம் தாங்கள் இவரை வரதான தக்ஷம் குரு வரல் வரம் அருள்வதில் ரொம்ப சமத்தா ஆக்கியிருக்காளாம் அம்பாள். யார? விஷ்ணுவை. மாத கிருபார்த்ரே தாயே கருணாமயி வரதே வரங்களை கொடுப்பவளே தே நமகா உங்களுக்கு நமஸ்காரம். அதாவது நம்ம எல்லாரும் விஷ்ணுவை வேண்டிக்கிறோம், ஏன்னா அவர் வரங்கள் கொடுக்கறதுனால அவருக்கு பேர் வரதன்னு பேர். ஆனால் அந்த மாதிரி வரங்களை கொடுக்கக்கூடிய விஷ்ணுவை படைச்சவளே அம்பாள் தான். அந்த மாதிரி அவளை விஷ்ணுவை வந்து அவ்வளோ சமத்தா எல்லாருக்கும் வரங்களை கொடுக்கறதுக்கு பண்ணினவளும் அம்பாள் தான். அதுக்கு மூல காரணமே அம்பாள் தாங்கும்போது அவளுக்கே நான் நமஸ்காரம் பண்ணுறேன் விஷ்ணு. ஏன்னா விஷ்ணு பரமதேவி பக்தன் என்றோ அப்படிங்கிறார் பட்டத்திரி. இந்த தசகத்தில் பக்தி பிரதானத்தையும் துதி பிரதானமான பாகங்களை மட்டும் எடுத்துண்டு அவர் வந்து இதை பிரஸ்தாபிக்கிறார் இந்த தசகத்தில். இது வந்து நம்மளும் வந்து பக்தியோடு வேண்டிப்போம். இதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தேன்னா பக்தி தான் பிரதானம் அப்படிங்கிறத தான் அந்த பட்டத்திரியும் சொன்னார், இந்த பட்டத்திரியும் அதே தான் சொல்கிறார். நாமளும் பக்தியோட விஷ்ணுவை வேண்டிக்கிறோம். அப்படி விஷ்ணுவை வேண்டிக்கும் பொழுது அது இன்டைரக்டாக அது யாருக்கு போய் சேர்றதுன்னா அதுவும் பரம பரபிரம்மமான அம்பாளை தான் போய் சேர்றது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அது வந்து அம்பாளையும் வேண்டின்ற புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். அந்த அம்பாளுக்கு நமஸ்காரம் பண்ணி நமக்கு பக்தியை கொடுக்கணும்னு நம்ம வேண்டிப்போம். நம்மளை காப்பாற்றுறதுக்கும் வேண்டிப்போம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.